இன்றைக்கி ரோலெக்ஸ் படத்தை பற்றி என்னென்ன அப்டேட்னா வெளியே வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 3 நாளாக நம்ம சேனலில் எந்த ஒரு வீடியோவுமே வந்திருக்காது. இதற்கான காரணம் இந்த 3 நாளாக வந்து எந்த ஒரு பெரிய படத்தில் அப்டேட்டும் கிடைக்காதனால தான் வந்து இந்த 3 நாளாக எந்த ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணலை. பட் இன்றைக்கி ஒரு தரமான கண்டென்ட்டோட வந்திருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்மள்ட்ட யாராச்சும் வந்து ரோலெக்ஸ்னு சொன்னாங்கன்னா வந்து நம்ம மைண்டில் உடனே ஞாபகத்து வந்து ஒரு அதிக விலையில் விற்கக்கூடிய ஒரு வாட்ச். இப்போ ரோலெக்ஸ்னு சொன்னால் நம்ம நிறைய பேருக்கு ஞாபகம் வருது வந்து சூர்யா. அதாவது விக்ரம் படத்தில் கிளைமேக்ஸை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் கூஸ் பம்ப்ஸோட அலைஞ்சிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான கேரக்டர்னு சொன்னால் ரோலெக்ஸ் கேரக்டர். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் தரேன். இப்போ நீங்கள் ஜென்ரலாக போய் கூகுள்லையோ இல்லை ட்விட்டர்லையோ வந்து நீங்கள் ரோலெக்ஸ்னு ஒரு ஹேஷ்டேக் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், அதில் ஃபஸ்ட்டு வரது சூர்யாவோட படமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ரோலெக்ஸ் கேரக்டர் வந்து அவ்வளோ பயங்கரமாக பில்ட் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் அப்டேட் அப்படின்னு பார்க்கக்குள்ள வந்து உண்மையிலே ஒரு கூஸ் பம்ப்ஸான ஒரு மூமெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த ரோலெக்ஸ் படத்தில் தரமான அப்டேட்லாம் நிறையா வந்திருக்கு. அதாவது இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போது யாருன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேருக்கு ஒரு மைண்டில் ஒன்று ஓடிட்டு இருக்கும். யார் ப்ரொடியூஸ் பண்ண, செவன் ஸ்க்ரீனா இல்லை வந்து விக்ரம் ப்ரொடக்ஷனா இல்லை சன் பிக்சர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஆனால் இதை ப்ரொடியூஸ் பண்ண போகிறது வந்து கேவின் ப்ரொடக்ஷன், அதாவது பெங்களூரில் உள்ள ஒரு ப்ரொடக்ஷன். நிறைய பேருக்கு ஒரு ஷாக்கிங்காக இருக்கும், என்னடா தமிழ் சினிமாவில் எடுக்கப்பட்ட படம் இப்போ வந்து பெங்களூரில் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி வந்து அதை பற்றி ரைட்ஸ் வாங்குறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ஓசி சேர்த்து வாங்குறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால மோஸ்ட்லி ஏன்னா ரோலெக்ஸ்னு ஒரு கேரக்டர் வந்து இப்போ பில்லாக இருக்குல்ல பயங்கரமாக, அதனால் சினிமாவில் விட்டால் பயங்கரமாக ரீச் கிடைக்கும். அதுக்காக வந்து இந்த கேவின் ப்ரொடக்ஷன் அடிச்சு பிடிச்சி ரைட்ஸ் வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ நியூஸ் வெளியே வந்துட்டு இருக்கு. இப்போ என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா வந்து கைதி 2 இப்போதைக்கு நம்ம கண்ணிலே படவே மாட்டுக்குது. ஏன்னா வந்து கைதி 2 எடுத்து தான் ரோலெக்ஸ் போவாங்களா இல்லை ரோலெக்ஸ் எடுத்து தான் கைதி 2 போவான்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்திலே இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு லோகேஷ் கனகராஜ் லேட்டஸ்ட் படமாக கூலி ஒன்று போயிட்டு இருக்குல்ல, இது முடிஞ்சோன்னே கண்டிப்பாக வந்து ரோலெக்ஸ் படம் எடுக்கப்படலாம் 2026 அப்படின்னு சொல்லி பேசப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியே இந்த படத்தை பற்றி ஒரு ஆர்டிகல் ரிலீஸ் ஆயிருச்சு. அதாவது அந்த ஆர்டிகல் வந்து லோகேஷ் கனகராஜ் மீன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. லோகேஷ் கனகராஜ் ஒரு இடத்துல சொல்லியிருந்தாராம், அதாவது இந்த ரோலெக்ஸ் படத்துக்கு வந்து நான் பயங்கரமாக எழுதியிருக்கேன், ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டர் மூவி மாதிரி செம்மையாக எழுதியிருக்கேன், அது ஒரு உண்மையிலே அந்த கதை பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதை வந்து ஒரு ஆர்டிக்கலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இருக்கிற நிலைமையில வந்து எல்சியூவில் வந்து ஒரே ஒரு படம் மட்டும் வெளியே போயிடும். என்னன்னு கேட்டிங்கன்னா லியோ 2ன்ற ஒரு படம் மட்டும் வெளியே போயிரும்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லா படமும் உள்ள ஜாயின் ஆகும். எக்ஸாம்பிள் இந்த கைதி 2னா இருக்குல்ல, கைதி 2, விக்ரம், இந்த ரோலெக்ஸ், இந்த 3 கேரக்டர் பயங்கரமாக உள்ளே வந்துடும் கன்ஃபார்மாக. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க கூலியும் எல்சியூவில் தான் கனெக்ட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. பட் நான் எதாக இருந்தாலும் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக பார்த்து அப்டேட் வச்சிருந்தா நான் கன்ஃபார்மாக அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த 3 படங்கள் மட்டும் தான் இருக்குது, விக்ரம், ரோலெக்ஸ், கைதி. உங்கள் எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்து கிரியேட் ஆயிருக்கும், இதில் வந்து யார் மெயின் வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் நிறைய பேர் சொல்கிறது வந்து ரோலெக்ஸாக சொல்லலாம். ரெண்டாவது வந்து லியோ படத்தில் நடிச்சிருந்த சஞ்சய் கூட சொல்லலாம். ஏன்னா சஞ்சய் அவர்கள் வந்து மோஸ்ட்லி வந்து அவர் விஜய்க்கு அப்பாவை தான் நடித்தார் தவிர அந்த இடத்துல அந்த கேங்ஸ்டர் மூமெண்ட்டில் அவர் இருந்தார். ஆனால் ரோலெக்ஸ் பார்க்கக்குள்ள வந்து கைதி இணைச்சி மொத்தமாக ஆல்ரவுண்டாக அந்த குக்கைன் வைக்கிற இதில் வந்து மூல காரணமாக இருந்தவர். இது ரிலேட்டடாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக ரோலெக்ஸ் தான் மெயின் வில்லனாக இருக்கலாம். லோகேஷ் கனகராஜில் பிக்கெஸ்ட் ப்ராஜெக்ட்னு சொல்ல போனால் ரெண்டு ரெண்டு ப்ராஜெக்ட் தான் வரணும். அது கைதி 2, இன்னொன்று வந்து ரோலெக்ஸ். இந்த ரோலெக்ஸ் கேரக்டர்லாம் வந்து ஏதாச்சும் லைட்டாக சொதப்புனா கூட எல்சியூ வரி அடி வாங்கும். அதனால மோஸ்ட்லி இதுக்கெல்லாம் பயங்கரமாக ப்ரிப்பேர் ஆகி தான் வந்திருப்பார் லோகேஷ் கனகராஜ். இதுக்கான கதையும் பயங்கரமாக எழுதிட்டு இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. ஏதாவது கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம். இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thanks for வாட்சிங்.